மதுரையை வந்து சுல்தான்களோட ஆட்சி காலத்தில் 1340லேருந்து 44 வரைக்கும் கியாசுதீன் தங்கானி அப்படிங்கிற ஒரு சுல்தான் வந்து மதுரையை ஆட்சி பண்ணார். இவரோட ஆட்சி காலத்தில் இவர் வந்து மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் நோக்கி படையெடுத்துட்டு கிளம்புறாரு. கிளம்பும்போது போகிற வழியில் இருக்கக்கூடிய காடுகள், மரங்கள் எல்லாத்தையுமே வெட்டி வீழ்த்தி அழிச்சிக்கிட்டே ஒரு பாதையை உருவாக்கிக்கிட்டே போகிறாங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள்கள் எல்லாரையுமே வந்து கைது பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரும்போது அந்த வெட்டின மரங்கள் எல்லாத்தையுமே தூக்கிட்டு போக கட்டளையிட்டு அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது இரவு நேரத்தில் அந்த கட்டைகளை எரிக்கப்பட்டு அங்கேயே அவர்களை வந்து கைதிகளாக கட்டி வைக்கப்படுறாங்க. வெளியிலேருந்து யாராவது மக்கள் அவங்களை தாக்க வந்தாங்கன்னா அவங்களையும் கைது பண்ணி அங்கேயே கைதிகளாக்குறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா கழுமரத்தையும் அதே மக்களை கழுமரம் தூக்கிட்டு வர வச்சு கழுமரம் நடப்பட்டு, கழுமரங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கூர்மையான முனை இருக்கும், நல்ல பளபளன்னு இருக்கக்கூடிய ஒரு மரம். அந்த மரத்தில் கைது செய்யப்பட்டவர்களை தூக்கி மேலே உட்கார வச்சு அவங்கள ஆசனவாய் வழியாக அந்த கழுமரம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி உள்ளே இறங்கி அப்படி இருதயம் வழியாக அந்த கழுமரம் குத்தி வெளியே வந்து அவர்கள் வந்து உயிரை நீட்பார்கள். மிகவும் கொடுமையான ஒரு மரணமாக சொல்லப்படக்கூடிய அந்த கழுமரம் மதுரையில் வந்து மக்களுக்கு வந்து தண்டனையாக கியாசுதீன் தங்கானியோட சுல்தானோட ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டது. அந்த கழுமரத்தில் கொல்லப்பட்டவங்களோட பிள்ளைகள், மனைவிகள் எல்லாருமே கொண்டு வந்து அந்த கழுமரத்தில் இறந்தவரோட சேர்த்து அவர் முடிகளால் கட்டப்பட்டு மிகவும் கொடுமையான முறையில் வந்து சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க. இதை வந்து கியாசுதீன் தங்கானி கூடயே பயணித்த இபின் பாதுசா அப்படிங்கிற வந்து பயணியோட குறிப்புகளில் இருந்து அவர் கூடயே பயணித்தவர். அவர் வந்து வெளிப்படையாகவே வந்து ரொம்ப தெளிவாக வந்து அவரோட பயண குறிப்பில் இருந்து நம்மளால் அதை பார்க்க முடியுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice subscriber எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதுரை சுல்தான்கள், அதாவது பாண்டியர்களோட வீழ்ச்சிக்கு வந்து யார் காரணம் அப்படிங்கிறது நீங்கள் வரலாற்றில் தேடும்போது அதற்கு உங்களுக்கு பதிலாக வரக்கூடியது இந்த சுல்தான்கள், சுல்தான்களோட படையெடுப்பு. இதனால தான் பாண்டியர்கள் வந்து மதுரையை விட்டுட்டு திருநெல்வேலி, தென்காசி பகுதிகளுக்கு போகிறாங்க. சுல்தான்களோட ஆட்சி எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா 1335லேருந்து 1378. இந்த 1378 உங்கள் வரலாற்றில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது நினைவு வருதா அப்படின்னா 1378 இந்த காலகட்டம் வந்து வரைக்கும் சுல்தான்கள் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த 1328க்கு அப்புறம் திரும்பவும் பாண்டியர்கள் வராங்க. 1378 வரலாற்றில் நீங்கள் தேடி பார்த்தீங்க அப்படின்னா ஆவுடையாபுரத்தில் வந்து பூலித்தேவரோட முன்னோர்கள் ஆவுடையாபுரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்ய தொடங்கிய ஆண்டும் 1378 தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது சுல்தான்கள் எதற்காக உள்ளே வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியத்தேவர், அவரோட மகன் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரபாண்டியத்தேவர், வீரபாண்டியத்தேவர், இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில் நடந்த ஒரு சகோதர யுத்தம். இந்த வீரபாண்டிய தேவர் தான் போயிட்டு சுல்தான்களோட படைத்தலைவராக இருந்த மாலிக் கபூரை வந்து கூப்பிட்டுட்டு வராரு. இதை வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று ஆய்வாளர் அப்துல் வஹப் அப்படிங்கிறவர் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்காரு. அதாவது என்னென்னா, வீரபாண்டிய தேவர் வந்து மாலிக் கபரை சந்தித்து உதவியை கோரினார் அப்படிங்கிறது வந்து அவர் வந்து அவரோட வரலாற்று புத்தகத்தில் வந்து அவர் தெளிவுபட தெரிவிச்சிருக்காரு. ஸோ வந்து மாலிக் கபூர் வந்து வாராப்பில் 1310-11 இந்த காலகட்டத்தில் வந்து மதுரையை வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து சூறையாடுறாரு 1310-11. அதன் பிறகு 1318 பார்த்தீங்கன்னா குஸ்ரம் கான் அப்படிங்கிறவர் வந்து மதுரையை வந்து கம்ப்ளீட்டாக வந்து சூறையாடுறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உலுக்கான் அப்படிங்கிறவர் வந்து 1323 வந்துட்டு மதுரையை கம்ப்ளீட்டாக வந்து சூறையாடுறாரு. இப்படி தொடர்ந்து மதுரை வந்து சூறையாடப்படுகிறது. பாண்டியர்கள் மதுரையை விட்டு தென்காசி, திருநெல்வேலி அதன் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு வந்து நகர்ந்துட்டாங்க. இதுதான் பாண்டியர்கள் வீழ்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். மதுரை சுல்தான்களில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8 மன்னர்கள் வந்து மதுரையை வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட மாபார் தேசம் அப்படிங்கிற பேரில் மதுரை வந்து டெல்லி சுல்தான்களோட ஒரு பகுதியாகவே வந்து இருந்திருக்கு. மாபார் தேசம் அப்படிங்கிற பேரில் மதுரை வந்து டெல்லி சுல்தான்களுக்கு ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு இடமாகவே வந்து இருந்திருக்கு. பிறகு பார்த்திங்கன்னா இது மதுரை சுல்தான்களோட ஆட்சியாக வந்து தனித்த அரசாக வந்து இது வந்து மாறியிருக்கு. மதுரை விஜயம் அப்படிங்கிற நூலில் பார்த்திங்கன்னா வெளிர் நிறமாக ஓடிய தாமிரபரணி ஆறு சுல்தான்களோட ஆட்சி காலத்தில் வந்து சிவந்த நிறமாக வந்து ஓடிச்சு அப்படின்னு வந்து மதுரை விஜயம் அப்படிங்கிற நூலில் வந்து கூறப்பட்டுள்ளது. அப்படின்னா வந்து எவ்வளோ பெரிய ஒரு அடக்குமுறை வந்து பாண்டியர்கள் மீது ஏவப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிலர் சொல்லுவாங்க, சில போலியான வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து பாண்டியர்கள் ஆட்சிக்கு வந்து இவங்க காரணம் அவங்க காரணம்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களை போலியான கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருப்பாங்க. அதாவது பாண்டியர்களை வீழ்த்தணும் அப்படின்னா அவர்களோட ஒரு பெரிய அரசாங்கம் இருந்தாங்க மட்டும்தான், பெரிய படை இருந்தால் மட்டும்தான், மிகப்பெரிய அரசு ஒரு இருந்தால் மட்டும்தான் பாண்டியர்களை வீழ்த்திருக்க முடியும். அப்படி பார்த்தா பாண்டியர்களோட ஒரு மிகப்பெரிய அரசாக இருந்தால் சுல்தான், டெல்லி சுல்தான்கள் வந்து பாண்டியர்களை வீழ்த்தியிருக்காங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா விஜயநகர பேரரசு மிகப்பெரிய பேரரசாக இருந்த காரணத்தினால தான் பாண்டியர்களை வீழ்த்த முடிஞ்சிச்சு. சில வந்து ஒரு சில கல்வெட்டு சில ஏதாவது ஒரு இதை எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா பாண்டியர்களை இவங்க தான் வீழ்த்தினாங்க அப்படின்னு ஒரு போலியான ஒரு விஷயத்தை பேசி சமூக வலைத்தளங்களில் வந்து சில இரண்டு சமூகங்களுக்கிடையே சிலர் வந்து தவறான கருத்தை பரப்பி ஒரு மோதலை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க. வரலாறாக பார்க்கணும். ஒரு வரலாறாக பார்க்கறத விட சொந்தமாக ஒரு பேசிக் சென்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு அரசை வந்து வீழ்த்தணும்னா அதை விட ஒரு பெரிய அரசு, ஒரு வலிமையான அரசு இருந்தால் மட்டும்தான் அதை வீழ்த்த முடியும். ஸோ பாண்டியர்கள் வீழ்ச்சிக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து இன்னும் சில வரலாற்று தகவல்லாம் இருக்குது. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். நன்றி.